ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்பா எனக்கு இடைக்கயிறு வேணும், கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த இடைக்கயிறு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேல்ஸ் பண்ணல, நம்மளும் வெளியில் தான் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வருவோம். இந்த இடைக்கயிறு பார்த்தீங்கன்னா தனியாக தேங்காய் நாற்று கயிறு, இடைக்கயிறுன்னு தனியாக விற்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த இடைக்கயிறு எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது மரம் ஏறுற நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கயிறு போட்டிருப்பாங்க. அது எங்கே கிடைக்குன்னு அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது உங்கள் ஏரியா சரௌண்டிங்கில் அவங்களுக்கு தெரியும், அவங்க மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இடைக்கயிறில் முடிய தெரியாது. இந்த பார்த்திங்கன்னா இதுதான் முடிங்கிறது. இந்த ஒரு கயிறை விரித்து இந்த முடி வைக்கணும். இதை பார்த்திங்கன்னா அப்புறம் முடித்து இந்த ஒரு கட்டை ஒன்று வரும். இதில் கட்டை பார்த்திங்கன்னா வரும் ஃபுல்லாக தலை வரலையும். இந்த முடி பார்த்திங்கன்னா ஒழுங்காக போட தெரிஞ்ச நம்பர்கிட்ட மட்டும்தான் போடணும். ஏன்னா உயிரே இதில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா முடிச்சுன்னு சொல்லுவோம். இந்த முடிச்சு பார்த்திங்கன்னா போட தெரிஞ்சிடணும். நம்மளாம் போட முடியாது, கற்றுக்கிட்டா போடலாம். ஆனால் நம்மளும் வெளியில் கொடுத்து தான் முடிஞ்சிக்கிட்டு வருவோம். அவங்களுக்கு ரேட்டு ஆகும், முடிகிறவங்களுக்கும் பணம் கொடுக்கணும்.